Welcome to Kalanjiyam family. இப்போ கடலை உருண்டை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நிலக்கடலை உருண்டை. அதுக்கு வந்து நான் இந்த படியில் ரெண்டு படி கடலை முத்து எடுத்து வச்சிருக்கிறேன், வறுக்காத பச்சை கடலை. அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்றுங்கிற விதத்தில் வெல்லம் பொடிச்சு வச்சிருக்கிறேன் பாருங்க. இதில் ரெண்டு கப்பு கடலை முத்து பச்சை. இது இப்போ வறுத்துடலாம். வாங்க, இப்போ நிலக்கடலை போட்டு வறுத்துடலாம். ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன் நான். இதை போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்த முத்தே கடையில விற்கிது, இப்போ அது வாங்கலாம். ஆனா அது வந்து நல்லா வறுவம் பட்டிருக்காது, உப்பு போட்டு கலக்கியிருப்பாங்க, உப்புல வறுத்திருப்பாங்க. அதனாலதான் நான் இப்படி போட்டேன். உங்ககிட்ட மலன் இருந்ததுன்னா மலன் கொட்டி வறுத்துக்கோங்க. என்கிட்ட மலன் இல்லைங்கிறதுக்கு வேண்டி நான் இப்படியே வறுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். வறுத்துட்டு காட்டுறேன் நான். பாருங்க, கையுடாம கலக்கிட்டே இருக்கணும். கைவிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது அங்கங்க கருப்பாயிக்கும். கைவிடாம இப்படியே கலக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வறுத்துக்கும். இது இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. இப்ப கடலை முத்து வறுத்துருச்சு. நம்ம இப்ப இதை எடுத்து வேறையில கொட்டி ஆற வச்சு தோலெல்லாம் போக வச்சுக்கலாம். இப்ப வேறையில கொட்டிடலாம் பாருங்க. பாருங்க, கடலை முத்து வறுபட்டுருச்சு. இதுல ஆற கொட்டி வச்சிடலாம், ஆறட்டும்.
பாருங்க, நம்ம வறுத்து வச்ச கடலை முத்து சுத்தமாக ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஆறணும். இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணி தொப்பையெல்லாம் ஊதிட்டு வந்துருங்க. இப்படி நல்லா தேய்ச்சிக்கணும். கடையில் வாங்கணும்னு போட்டிங்கன்னா உப்புல வறுத்துருப்பாங்க, அது நல்லா வறுபட்டு இருக்காது. இது இந்த கலர்ல வறுபட்டு வந்ததுனால தான் நம்ம இந்த கடலை உருண்டைக்கு மணமா இருக்கும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து போட்டோம்னா நல்லா இருக்கும். அதனால தான் பச்சை கடலை வாங்கி வறுத்துக்கோங்கன்னு சொன்னது. இப்போ க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன்.
பாருங்க, இப்ப கடலை முத்து நல்லா வறுத்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்து போ வச்சாச்சுது. அடுத்தது வந்து இப்போ இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. நம்ம வறுத்து வச்ச கடலை முத்துமே எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டு மிக்சியில பேட்ச் பேட்சா அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது. எனக்கு கொஞ்சம் நைஸா வேணுங்கிறதுனால நான் இப்படி அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஒண்ணும் குத்தலா வேணும்னாலும் நீங்க அப்படி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இதுக்கு ஏலக்காய் தூளோ எதுவுமே போடக்கூடாது, அப்பதான் நல்லா இருக்கும். ஏலக்காய் தூள்லாம் போடாம இருந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். இப்போ உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. நைஸா நல்லா டைட்டா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி உருண்டை பிடிச்சிட்டு வச்சுக்கலாம்.
பாருங்க, இப்படி எல்லாம் உருட்டிருங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம கடல உருண்டை ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி அளவுகள்ல நீங்க செஞ்சு பாருங்க, நல்லா வரும். கூட உங்களுக்கு இனிப்பு வேணும் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கங்க உங்க டேஸ்ட்டுக்கு வேணும்னா, இல்லை குறைச்சிக்குங்க. ஆனால் நான் போட்ட அளவு வந்து கரெக்டான அளவு. இதே அளவு போட்டு பண்ணுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.